السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்களுடைய முவத்தா, அவருடைய கல்வி பயணமும் அவருடைய கிதாபான முவத்தாவை பற்றியும் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதில் நாம் கடந்த வகுப்பிலே முவத்தா பற்றிய சுருக்கமான அந்த பார்வை பார்க்க போகின்றோம் என்பதை சொல்லியிருந்தோம். அந்த அடிப்படையில் இன்று முவத்தா பற்றிய சுருக்கமான அந்த பார்வையை நாம் பார்ப்போம். இதில் முதலாவதாக, புனித குர்ஆனோடு ஹதீஸுகள் கலக்கிறதுனால இரண்டையும் பிரித்தறிய முடியாத ஒரு நிலை ஏற்படுவதை தவிர்க்கும் முகமாக இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, ஆரம்ப காலத்தில் ஹதீஸ்களை எழுதுவதை தடை விதித்திருந்தார்கள். அதற்கு பிறகு பிரித்து வழங்கக்கூடிய திறமை உள்ள குறிப்பிட்ட நபித்தோழர்களால் அவை ஏடுகளில் எழுதப்பட்டிருந்தன. இது சியரு அலாமின் நுபலா இமாம் தஹபியினுடைய அந்த கிதாபில் நாம் பார்க்கலாம். அப்ப பெரிய நபித்தோழர்களுடைய மரணம், போர், வெற்றி கொள்ளப்பட்ட பிரதேசங்களில் குடியேறுதல் அல்லது இடம்பெயர்தல் போன்ற காரணங்களால் ஹதீஸுகளை திரட்டுவதும் அதற்கான பயணம் மேற்கொள்வதும் அறிவு தேடல் கட்டாயமான பணியாக கொள்ளப்பட்டது. நபித்தோழர்கள் தாம் மனனம் செய்து வைத்திருந்த ஹதீஸ்களை தூர பிரதேசத்தில் உள்ள தங்களுடைய தோழர்களிடத்தில் உறுதி செய்வதற்காகவும் நபித்தோழர்களை தேடி பயணம் செய்ததைப் போல தாபீன்களும் மதீனாவுக்கு வெளியில் பயணங்கள் மேற்கொண்டு நம்பகமானவர்கள் என்று அறியப்பட்டவர்களிடத்தில் மிக மிக கவனமாக ஹதீஸ்களை தேடி பதிவு செஞ்சாங்க. ஆனால் இமாம் மாலிக்கினுடைய நிலைமை அப்படி அல்ல. மூத்த அதே போல் நடுத்தர தாபீன்கள் பலர் மதீனாவில் வாழ்ந்ததன் காரணமாக அவர்களிடத்திலேயே சங்கைமிக்க மதீனா பள்ளியில் தமது கல்வியை அவங்க என்ன செஞ்சாங்க. முவத்தா என்ற சொல்லினுடைய பொருளும் பெயரையும் பற்றி பார்ப்போம். இமாம் மாலிக் ரஹ்மஹுல்லா அவர்கள் வைத்த பெயர்தான் முவத்தா என்ற முவத்தா. முவத்தாவினுடைய பாட அத்தியாயங்கள், விளக்க உரைகள், குறிப்புகள், இலகுவான முறையில் ஹதீஸ்களை தேடும் முறை என்பன அனைத்து மாணவர்களுக்கும் எளிதாக்கப்பட்டிருப்பதை கருத்தில் கொண்டு இலகுபடுத்துவது, எளிமையாக்கப்பட்டது, வழியமைக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி பொருள் தரக்கூடிய முவத்தா என்ற பெயரை இமாம் அவர்கள் சூட்டியதற்கான நோக்கமாக கருதப்படுகிறது. இது வாத்த அதாவது ஒப்புதல் அளித்தான் என்ற இறந்த கால சொல்லை, அதாவது பாஸ்டென்ஸ் கருத்தில் கொண்டு ஒப்புதல் அளிக்கப்பட்டது என்ற பொருளில் முவத்தா என்ற பெயரில் சூட்டப்பட்டிருக்கிறது என்றும், இந்நூலை கோர்வை செய்து மதீனாவில் வாழ்ந்த தனது ஆசான்களான 70 ஃபக்கீஹ்களிடத்தில் தெரியப்படுத்திய போது அவங்க என்ன சொன்னாங்க? அவர்கள் அனைவரும் அதற்கு ஒப்புதல் அளித்து உடன்பட்டனர். அதனால் அவர்கள் முவத்தா என நான் பெயர் சூட்டினேன் என இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்கள் குறிப்பிடக்கூடிய அந்த கருத்தும் இங்கு கவனத்தில் கொள்ளத்தக்கதாகும். முவத்தா கோர்வை செய்யப்பட்டது பற்றிய பின்னணியை நம்ம பார்ப்போம். அப்பாசிய ஹிலாஃபத்தில் அப்பாசிய ஹலீஃபா அபு ஜாஃபர் அல் மன்சூர் அவர்கள் ஹஜ் செய்ய வந்தபோது இமாம் மாலிக்கின் பாட விரிவுரைகள் பற்றி செவிமடித்த பின்னர் மக்களுக்கு இலகுவாக விளங்கும் அமைப்பில் நபிமொழியின் மொழி பேழை ஒன்றை தொகுத்தால் நன்றாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை வெளிப்படுத்தியதன் பயனாக இமாம் மாலிக் அவர்கள் தனது முவத்தாவை கோர்வை செய்ததாக கூறப்படக்கூடிய செய்தி அல்லாஹு ஆலம் எந்த அளவுக்கு ஆதாரப்பூர்வமானது என்பது தெரியாது. ஏனெனில் இமாம் காதி இயால் ரஹிமஹுல்லா அவர்கள் முவத்தா தொகுப்பு பற்றி இன்னொரு விளக்கத்தை குறிப்பிடுகிறார்கள். அது என்ன? இமாம் அப்துல் அசீஸ் அல் மாஷஜூன் ரஹிமஹுல்லா அவர்கள் முவத்தா என்ற நூலை முதலாவதாக தொகுத்ததை கண்ட இமாம் மாலிக் அவர்கள் அதனை இவ்வாறு தொகுக்காமல் வேறு விதமாக தொகுத்திருக்கலாமே, நானாக இருந்திருந்தால் இறை தூதரின் பொன்மொழிகளை முற்படுத்தி அதை கடைபிடிப்பது பற்றி கடுமையாக பேசியிருப்பேன் என கூறினார்களாம். அதன் பின்பே முவத்தாவை தொகுத்து உறுதி பூண்டார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. அப்போ முதல் ஹதீஸ் தொகுப்பாக வெளிவந்த முவத்தா, முதல் ஹதீஸ் தொகுப்பாக வெளிவந்த முவத்தாவை பற்றி பார்ப்போம். இறை தூதரனுடைய பொன்மொழிகள் சஹாபாக்களின் மனங்களில் மனம் செய்யப்பட்டு சிறு சிறு ஏடுகளில் பதியப்பட்டிருந்தன. அவை பின்வந்த காலங்களில் நூலுரு பெற்றிருந்தன. அந்த வகையில் முவத்தா முதல் முன்னோடி நூலாகும். முவத்தா கிரந்தம் இஸ்லாமிய ஃபிக்ஹ் சட்டத்தை ஹதீஸ்களூடாக தொகுத்தளித்த முதல் தொகுப்பு கிரந்தமாக இஸ்லாமிய வரலாற்றில் கொள்ளப்படுகிறது. சரிங்களா? இதை பற்றி இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லா அவர்கள் கூறக்கூடிய நேரத்தில் قال فيه الشافعي رحمه الله لا أعلم كتابا في العلم أكثر صوابا من كتاب مالك. அறிவு நூல்களில் இமாம் மாலிக்கினுடைய கிதாபை விட ஆதாரபூர்வமான செய்திகள் அக்சர் அதிகமாக காணப்படக்கூடிய ஒரு கிரந்தத்தை நான் லா ஆலம், நான் அறிய மாட்டேன் அப்படின்னு சொல்லி இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா அவர்கள் கூறிய கூற்றானது சஹீஹான ஹதீஸ்களை முழுமையாக உள்ளடக்கிய புகாரி, முஸ்லிம் ஆகிய இரு கிரந்தங்களும் தொகுக்கப்படுவதற்கு முன்னர் கூறப்பட்டதாகும் என இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் விளக்கம் அளித்துள்ளார்கள் என்பது முவத்தா தொடர்பாக படிக்கின்ற மாணவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு குறிப்பாகும். முவத்தா கிரந்தமானது பின்வரும் பொறிமுறை கோட்பாடுகள் ஊடாக கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. முதலாவதாக ஹதீஸிலிருந்து ஃபிக்ஹ் விளக்கம் பெறப்பட்ட நூலாக இருப்பது இந்த நூலுடைய சிறப்பு. இரண்டாவது, ஒரு மார்க்க விஷயமாக இடம்பெறக்கூடிய பல ஹதீஸ்கள் ஒரு இடத்தில் கொண்டு வரப்பட்டு விளக்கப்படுதல். மூன்றாவதாக, மதீனா மக்கள் நபி வழியில் நடப்பவர்கள் என்ற பொது பார்வையில் ஹதீஸ்கள் குறித்த ஒரு செய்தி தொடர்பான விளக்கம் கிடைக்காத போது மதீனா மக்களின் நடைமுறையை துணையாக நோக்குதல். இதுதான் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவரிடத்திலிருந்த அவர்களுடைய ஒரு இஜ்திஹாத்.
அடுத்ததாக பின்னர் சஹாபாக்கள் தாபியின்களுடைய நிலைப்பாடுகள் பற்றிய விளக்கத்தை எடுத்து கூறுதல், இறுதியை தனது விளக்க உரை, கருத்துரை, நிலைப்பாடுகள் பற்றி விளக்குதல் போன்ற இந்த படிமுறை அம்சங்களூடாக கட்டமைக்கப்பட்டுள்ளதாக இந்த நூலினுடைய போக்கை பற்றி விளக்கப்பட்டிருக்கிறது. இமாம் மாலிக்கினுடைய கிரந்தத்தில் கட்டமைப்பை நோக்குகின்ற போது குறித்த நிபந்தனைகளையும் வரையறைகளையும் கொண்ட ஹதீஸினுடைய தேர்வு, இறை தூதரின் ஹதீஸ் ஊடாக பெறப்படும் ஃபிக்ஹ் சட்ட விளக்கம், மதீனாவாசிகளின் நடைமுறை, சஹாபாக்கள் மற்றும் தாபீன்கள் அவர்களுடைய நிலைப்பாடுகள் ஊடாக நிறுவுதல் போன்ற அடிப்படைகளை தழுவி ஆராயப்பட்டிருக்கக்கூடிய ஷரியாவினுடைய விளக்க படிமுறையில் கவனிக்க வேண்டிய மிக முக்கிய ஒரு வழிகாட்டலாக இருக்கின்றது. ஃபிக்ஹ் என்பது குர்ஆன் ஹதீஸில் இல்லை என்பது போன்ற மதுஹபுவாதிகளுடைய தவறான பிரச்சாரத்தையும் நபித்தோழர்கள் தாபீன்களின் விளக்கம் அவசியமற்றது என்ற அறியாமை கருத்தையும் முறியடித்து குர்ஆன் மற்றும் சஹீஹான ஹதீஸ் ஆகிய இரு மூலாதாரங்களிலிருந்தும் துணைக்காக மதீனா மக்களுடைய நடைமுறை மற்றும் நபித்தோழர்கள் தாபீன்கள் தீர்ப்புகள் எடுத்துக்கொள்ளப்பட்டு பெறப்படக்கூடிய ஃபிக்ஹ் விளக்கம், கருத்து முரண்பாடுகளில் உடன்பட்டு ஃபிக்ஹ் முறையை அறிமுகம் செய்தல் போன்ற நடைமுறைகளை இமாம் மாலிக் அவர்கள் அறிமுகம் செய்திருப்பதை கவனித்தால் மார்க்க சட்ட விவகாரங்களில் ஷரியாவை கற்கக்கூடிய அந்த கற்கை மாணவர்கள் ஒருவர் எவ்வாறான வழிமுறையை கடைபிடிக்க வேண்டும் என்பதை அறிமுகப்படுத்திய முன்னோடி அறிஞர்தான் இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள். அவ்வாறே இந்த நூலே முவத்தா என்றும் கருத்துகளில் ஊர்ஜிதமான கருத்தை தேர்வு செய்யும் முக்கிய வழிமுறை இமாம் மாலிக் அவர்கள் எப்படி கையாண்டார்கள் என்பதை கற்று தேர முடியும். அதே போல இமாம் அவர்கள் தேர்வு செய்த நபிமொழிகள் மற்றும் தாபீன்களுடைய கூற்றுக்களை உள்ளடக்கிய பெருமதிமிக்க தனது முவத்தா கிரந்தத்தை சரி செய்து தவறுகளை அகற்றி மீளாய்வு செய்து 40 ஆண்டு காலம் மதீனா பள்ளியில் பாடபோதனை செய்ததனூடாக ஆலிம் உலமாக்களுக்கு இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் முன்வைக்கக்கூடிய செய்தி என்ன என்பது தெரிய வருகின்றது. அடுத்ததாக முவத்தா நூல் பற்றிய இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹ் அவருடைய கொள்கை பிரகடனத்தை நாம் பார்ப்போம். முதலாவதாக முவத்தா கிரந்தமானது இறை தூதரின் ஹதீசுகள், சஹாபாக்கள், தாபீன்கள் அறிவிப்புகள் என்பவற்றோடு எனது இஜ்திஹாத், எனது கருத்துடன் நபியின் வழி நடப்பவர்கள் என்ற அடிப்படையில் மதீனாவாசிகளின் நடைமுறையையும் உள்ளடக்கியதாகும். அவர்கள் தவிர்ந்த வேறு எவரிடமும் நான் ஹதீசுகளை அறிவிக்கவில்லை என இமாம் அவர்கள் குறிப்பிட்டு தனது நூலின் உள்ளடக்கத்தில் வழிமுறை என்ன என்பதை பற்றி விளக்கியிருக்கின்றார்கள். முதலாவதாக முவத்தா கிரந்தத்தில் முதலாவதாக அவர்கள் கடைபிடிக்கக்கூடியது அல் ரிவாயத்து அல் அதாவது மர்ஃபுவா, அல் ரிவாயத் மர்ஃபுவாத். மர்ஃபுவாத் அப்படி என்று சொன்னால் அறிவிப்பாளர் தொடர் அறுபடாத அறிவிப்புகள், கட்டாகாத அறிவிப்புகள். அதே போல் ரிவாயத்துல் முர்சல், அதாவது முர்சலா அப்படின்னு சொன்னால் தாபீன்கள் வழியில் வந்த ரிவாயத் முர்சலா, சஹாபியோடு ஓரிரு அறிவிப்பாளர்கள் விடுபட்ட அறிவிப்புகள். அதே போல் ரிவாயத்து மக்துவா, அதாவது அறிவிப்பாளர் மத்தியில் தொடர் அருந்த அறிவிப்புகள் அல்லது தாபீன்களுடைய கூற்றுக்கள். அடுத்ததாக பலாகத், பலாகா, இறை தூதரை தொட்டும் நம்பகமான அறிவிப்பாளர்கள் மூலம் அறிவிக்கப்பட்டவை அல்லது இமாம் மாலிக் அவர்களுக்கு கிடைத்தவை என்ற பெயரில் அறியப்பட்டவை. இவை பலாகா அல் இமாம் மாலிக் என அறியப்படுகின்றது. இவை 61 ஹதீஸ்கள் என்று கூறப்படுகின்றது. சரிங்களா? அதில் முதலாவதாக ஹலீஃபா உமர் ரதியல்லாஹுடைய மார்க்கம் மற்றும் அரசியல், பொருளாதார, சமூகசார் தீர்ப்புகள். இரண்டாவது இப்னு உமர் ரதியல்லாஹுடைய மார்க்க ஃபத்வாக்கள். அடுத்ததாக சமகால அறிஞர்களாக அறியப்பட்ட மதீனாவில் பிரசித்தி பெற்ற 7 ஃபுகஹாக்கள். சரிங்களா? இவர்களுடைய நிலைப்பாடுகள். அடுத்ததாக மதீனாவின் மேதைகளின் நீதிபதிகளின் தீர்ப்புகள் என்பவற்றை உள்ளடக்கிய கிரந்தமாக விளங்கும் அதேவேளை ஜெயித் இப்னு அஸ்லம் என்ற தாபி அவர்களுடைய அறிவிப்புகள் அதன் இறுதியில் கொண்டு வரப்பட்டுள்ளதாக குறிப்பிடும் ஆய்வாளர்கள் இமாம் மாலிக்கிடம் அது பற்றி வினவிய போது அவை அவற்றிற்கு முன்னால் உள்ளவைகளுக்கு தீச்சுடர் போன்று வெளிச்சம் தரக்கூடியது என பதிலளித்ததாக சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்கள் நம்பகமான ஹதீஸ் அறிவிப்பாளர்கள், அறிவு தேடலில் நல்ல நிலையில் உள்ளவர்கள் என அறியப்பட்டவர்கள் மூலமே ஹதீஸ்களை அறிவித்திருக்கிறாங்க. ஒருவர் அறிவிப்பதில் நம்பகமானவராக இருக்க வேண்டும் என்பதற்காக அறிவிப்பாளர்கள் அறிவு தேடலில் அதனை கவனம் எடுப்பதிலும் அவர்கள் மக்கள் மத்தியில் பிரபல்யமானவர்களாக இருப்பதும் இமாம் மாலிக்கின் நிபந்தனைகளில் ஒன்றாக இருக்கின்றது. இது தற்காலத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள ஷரியா ஷார்ட் கோர்ஸ், குறுகிய கால குழப்பமான அறிவு தேடலிலிருந்து முற்றிலும் மாறுபட்ட ஷரியாவின் ஆழ்ந்த புலமை இலக்காக கொண்ட ஒரு வழிமுறையாகும். இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்களின் கிரந்தம் எவ்வாறு அமைகின்றது என்பதை விளக்கும் இமாம் ஹாஃபில் இராக்கி அவர்கள் சொல்கிறார்கள், இமாம் மாலிக் அவர்கள் சஹீஹான அறிவிப்புகளை மாத்திரம் முவத்தாவில் இடம்பெறச் செய்யவில்லை. மாற்றமாக முர்சல், முன்கத்தி, பலாகா வகையில் அறிவிப்பாளர் தொடர்கள் அருந்த பலகீனமான அறிவிப்புகளையும் அதில் அறிவித்துள்ளதாகவே கூடவே அறிவித்திருக்கிறார்கள். பலாகா வகையில் எந்த வகை அறிவிப்பு என்றே அறியப்படாத பல செய்திகளும் இடம்பெற்றிருக்கின்றன என்றும் குறிப்பிடுகிறார்கள். இமாம் மாலிக் ரஹிமுல்லா அவர்கள் பின்வருவோரை தொட்டும் ஹதீஸ் அறிவிப்பதை தவிர்த்திருக்கிறார்கள். அது அவர்கள் யார்? முதலாவதாக மந்த புத்தி உள்ள, நிர்வாக திறமை அற்ற அவர்களுடைய ஹதீஸ்களை அவர்கள் தவிர்த்தார்கள். இரண்டாவதாக மன இச்சையோடு சான்றுகளை அணுகக்கூடியவன். மூன்றாவதாக மக்களோடு பேசும்போது பொய்யாக பேசுபவன். நாலாவதாக சாலிஹான ஷேக் என்று அறியப்பட்ட ஹதீஸ் பற்றிய அறிவில்லாத ஒரு வணக்கசாலி. ஐந்தாவதாக ஹவாரிஜ், ஷியா, முர்ஜியா, கத்ரியா போன்ற கொடிய பிதத்வாதிகள் ஆகியோரிடமிருந்தும் ஹதீஸ்களை அறிவிப்பதை தவிர்த்திருக்கிறார்கள். இந்த வகை அறிவிப்புகளை கொண்டு வந்ததன் காரணமாக இமாம் மாலிக் அவர்கள் மீது எந்த தவறும் முன்வைக்க முடியாது. ஏனெனில் அது அவர்களோடு உள்ள நிலைப்பாடு. ஆகவே அதில் அவர்களை குறை காண முடியாது. பலாகா வகையில் 4 செய்திகள் போக மீதி அனைத்து அறிவிப்புகளையும் இமாம் இப்னு அப்துல் பர் ரஹிமஹுல்லா அவர்கள் தனது அதாவது அவர்களுடைய இமாம் இப்னு அப்துல் பர் அவர்களுடைய நூலில் கொண்டு வருகிறாங்க. அறிவிப்பாளர் வரிசை அறுபடாது சேர்ந்து அறிவித்திருப்பது ஒரு குறிப்பு. சரிங்களா? மதீனாவாசிகளின் பின்வரும் வகையினிடத்திலிருந்து தான் ஹதீஸ்களை அறிவிப்பதில்லை என்று குறிப்பிடக்கூடிய இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்கள் தனக்கு தெரியாத ஒன்றில் பொய் பேசுபவனுடைய பொய்க்காக அவர்கள் விட்டிருக்கிறார்கள். ஹதீஸ் பற்றி அறியாதவனை அவனது மடைமைக்காக அறிவிப்பதில்லை. மார்க்கத்தில் நல்ல அபிப்பிராயம் இல்லாதவன் என்று அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். மேலும் கரீப் என்று சொல்லக்கூடிய தனி நபர்கள் குறைந்த அறிவிப்பாளர் மூலமாக அறிவிப்புகளை தவிர்த்ததோடு அதனை வெறுக்கவும் செய்தார்கள். இமாம் அவர்கள் மற்ற அறிஞர்களின் அறிவிப்புகளை மனசாந்திக்காக எடுத்துக்கொள்ளும் வழக்கமுடையவராக காணப்பட்டார்கள். சுருக்கமாக சொல்லப்போனால் நோக்கினால் பின்வரக்கூடிய அடிப்படைகளை தழுவியதாக முவத்தாவுடைய தொகுப்பு அமைய பெற்றதாக அறிஞர்கள் சுட்டிக்காட்டுகின்றார்கள். எப்படி? அல் குர்ஆனுல் கரீம், வசுன்னத்துன் நபவியா, அதே போல் வல் இஜ்மா, அதற்கு பிறகு வஅமல் அஹ்லுல் மதீனா, வல் கியாஸ், அதே போல் அல் முர்சலா, இப்படி அதற்கு பிறகு அல் கரீப், அப்படி அப்படி போகிறாங்க. சரிங்களா? முவத்தாவினுடைய அத்தியாயமற்ற பாட அமைப்பு முறை அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். முவத்தா கிரந்த பாட அத்தியாயங்கள் பொதுவாக முஸ்லீம் மக்களுக்கு தேவையான இபாதத், வணக்க வழிபாடுகள் மற்றும் முஆமலாத், கொடுக்கல் வாங்கல் நடைமுறைகளை உள்ளடக்கியது. இந்த வகையில் அது பெரும்பாலும் ஃபிக்ஹு கிரந்த பாட அத்தியாய மற்றும் பாட தலைப்புகளின் அடிப்படைகளை தழுவியதாகவே அமைக்கப்பட்டிருக்கும்.
இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்கள் சட்ட விஷயத்தில் தான் அனுமதி என காண்பதை அனுமதி என்றும், தடையாக காண்பதை தடை செய்யப்பட்டதென்றும், இவை இரண்டு ஒரு நிலைப்பாடு இல்லாத போது அனுமதி தடை என எதையும் பற்றி பேசாமல் பாடத்தலைப்பிட்டிருப்பதாக இமாம் அபூபக்கர் இப்னுல் அரபி அவர்கள் சுட்டிக்காட்டியது இங்கே கவனிக்கத்தக்கது. மோத்தாவினுடைய பாடங்கள் ஏனைய ஃபிக்ஹு நூல்களின் பாட அமைப்பிலிருந்து சற்று வேறுபட்டிருக்கும். 61 அத்தியாயங்களாக பிரிக்கப்பட்டு 703 பாடத்தலைப்புகளில் முவத்தா ஆராயப்பட்டிருக்கிறது. முதல் அத்தியாயமாக எதை கொண்டு வராங்க அப்படின்னா, கிதாபு உக்கூத்தி ஸலா, தொழுகை அத்தியாயம் என்ற தலைப்பில் தொழுகை நேரங்கள் என தொடங்கி சுத்தம், தொழுகை, தொழுகையினுடைய மறதி ஆகிய அத்தியாயங்கள் என்ற அமைப்பிலிருந்து தொடராக அமைக்கப்பட்ட அல் ஜாமி என்ற தனியான ஒரு அத்தியாயத்தோடு அது முடிகிறது. இது வேறு ஃபிக்ஹு கிரந்தங்களில் காணப்படாத ஒரு பிரத்யேகமான ஒரு அணுகுமுறை. அதில் பேச்சு, நற்குணம், அனுமதி கோரல் போன்ற பல்வேறுபட்ட பாடத்தலைப்புகள் உள்ளடக்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஃபுகஹாக்கள் எனப்படக்கூடியவர்கள் பிற்காலத்தில் அமைந்துள்ள பாடமுறைகளில் சிலவற்றிலிருந்து மாறுபட்ட பாடமுறையை கொண்ட ஒரு நூலாக அது அமையப்பட்டிருக்கிறது. இதனுடைய பாட விதானங்கள் நிறைய இருக்கிறது. கிதாபுல் உக்கூத்து சலா, கிதாபு தஹாரா, கிதாபு சலா, கிதாபு சவுத், கிதாபு ஜும்ஆ, அதே போல் கிதாபு சலா ஃபி ரமதான், கிதாபு சலாத்தில் லைல், அதே போல் கிதாபு சலாத்தில் ஜும்ஆ அல்லது கிதாபு சலாத்துல் ஜமா, அதே போல் கிதாபு கஸ்ரு சலா ஃபி சஃபர், கிதாபுல் ஈதைன் பெருநாளுக்குள்ளது, அதே போல் கிதாப் சலாத்துல் ஹவுஃப் பயத் அந்த சொல் தொழுகை, கிதாபு சலாத்துல் கஸ்ஃப், அதே போல் கிதாபுல் கிப்லா, கிதாபுல் குர்ஆன், கிதாபுல் ஜனாயிஸ், கிதாபுல் ஜக்காத், கிதாபு சியாம், கிதாபுல் ஹஜ், கிதாபுல் ஜிஹாத், அதே போல் கிதாபு திஹாயா, கிதாபு சைத், இப்படி நிறைய அதிகமான தலைப்புகள் சொன்னால 761 தலைப்புகளும் 703 பாடங்களாக கொண்டு வர்றாங்க. சரி, அதை நம்ம வாசிக்க முடியாது முழுசாக. கடைசியாக கிதாப் அஸ்மாவுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதோட முடிக்கிறாங்க. முவத்தா பற்றின ஒரு பொதுவான பார்வையை பற்றி நம்ம பார்ப்போம். இமாம் மாலிக்கினுடைய முவத்தா கிரந்தம் தனியான ஒரு ஹதீஸ் நூல் கிடையாது. மாறாக ஹதீஸ்களூடாக ஃபிக்ஹ் விளக்கத்தை உள்ளடக்கி பெறப்படக்கூடிய ஒரு நூல் தான் அது. அது ஹதீஸ் தொகுப்பில் முதலாவது கிரந்தமாக கணிக்கப்பட்டாலும் இருப்பினும் அதற்கு பின்னால் தொகுக்கப்பட்ட இமாம் புகாரியினுடைய சஹீஹ் புகாரி கிரந்தம் சஹீஹான ஹதீஸ்களை மாத்திரம் கடுமையான நிபந்தனைகளோடு மோத்தாவின் அறிவிப்பாளர்களை விட நம்பகத்தன்மையில் உயர்நிலையில் இருப்பதாலும் சஹீஹான ஹதீஸ் தொகுப்பில் தனியான கிரந்தமாக இருப்பதாலும் ஹதீஸ்களை அறிஞர்களால் சஹீஹ் புகாரி குர்ஆனுக்கு அடுத்த நிலையில் மதிக்கப்பட வேண்டிய முதல் தரவரிசையில் உள்ளடக்கப்பட்டிருக்கிறது. சரிங்களா? முவத்தா கிரந்தம் ஹதீஸ்களை உள்ளடக்கியதால் ஹதீஸ் நூல்களோடும், ஃபிக்ஹ் சட்டங்களை உள்ளடக்கியிருப்பதால் ஃபிக்ஹ் நூல்களோடும் இணைக்கப்பட்ட ஒரு நூலான ஒரு தகுதியான ஒரு நூலாக அது கருதப்படுகிறது. முவத்தா கிரந்த ஹதீஸ்களுடைய எண்ணிக்கையை பொறுத்தவரை முவத்தாவினுடைய அறிவிப்பாளர் வழிகளில் காணப்படக்கூடிய வேறுபாட்டை கருத்தில் கொண்டும் சஹாபாக்கள் தாபியின்களுடைய அறிவிப்புகளை ஹதீஸ்களில் உள்ளடக்குவதா இல்லையா, அல்லது அவற்றை தனி அறிவிப்புகளாக பார்ப்பதா இல்லையா என்பதை கருத்தில் கொண்டும் அதன் ஹதீஸ்களினுடைய எண்ணிக்கையில் வேறுபாடுகள் காணப்படுகின்றது. முவத்தா கிரந்தமானது இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவருடைய இரு மாணவர்களுடைய அறிவிப்பின் அடிப்படையில் அறிமுகமாகி இருக்கின்றது. முதலாவது அறிவிப்பு யஹ்யா அல் லைசி அவர்களுடைய வழியாக வரக்கூடிய முவத்தா. அஷேக் ஹலீல் மஅமூன் ஷீஹாவினுடைய கணிப்பில் பிரகாரம் முவத்தாவினுடைய அறிவிப்புகள் 1942. இரண்டாவது அறிவிப்பு இமாம் அபு முஸ்அப் அஸ்-சுஹ்ரி அவர்களுடைய அறிவிப்பு. அர் ரிசாலா நிறுவனத்தின் உறுதியான இலக்க அமைப்பின் பிரகாரம் இதில் அனைத்து சேர்த்து உள்ளடங்கலாக 3069 ஹதீஸ்களாகும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. முவத்தாவினுடைய விரிவுரைகள் இருக்கிறது. முக்கிய விரிவுரைகள் நூல்களாக கொள்ளப்படுகின்றன. இவற்றில் இமாம் இப்னு அப்துல் பர்ரினுடைய அத்தம்ஹீத் என்று சொல்லக்கூடிய அந்த நூல் உலக புகழ்பெற்ற பல நூறு பயன்களை உள்ளடக்கிய ஒரு விரிவுரையாக இருக்கிறது. அதே போல் இமாம் மாலிக்கினுடைய அல் முவத்தா அல் முதவ்வனா அல் குபுரா, இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹினுடைய முவத்தாவிற்கு வெளியில் உள்ள தீர்ப்புகளை விட முவத்தா கிரந்தத்தில் உள்ளடக்கிய ஃபிக்ஹ் சட்ட விளக்கங்களுக்கென தனியான ஒரு சிறப்புகள் உண்டு. மாலிக்கி மதுஹப் மக்களிடத்தில் முவத்தாவினுடைய தரம் தனியானது, அலாதியானது. அதன் காரணமாகவே புகாரி கிரந்தம் தொகுக்கப்படுவதற்கு முன்னால் முவத்தா பற்றி கூறக்கூடிய அறிஞர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, அல்லாஹினுடைய வேதத்திற்கு அடுத்த நிலையில் சரியான செய்திகளை கொண்டதாக முவத்தாவும் அதற்கு அடுத்தபடியாக அவர்களுடைய ஃபிக்ஹ் நூல் விளக்கங்களை உள்ளடக்கிய முஹம்மது பின் காசிம் அவர்கள் இமாம் மாலிக் வழியாக தொகுத்தளித்த நூலான அல் முத்தவ்வனாவும் மிக பயனுள்ள நூலாக காணப்படுவதாகவும் புகழ்ந்து பேசினர் என்று இங்கு கவனிக்கப்படக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. அதே போல் இமாம் முவத்தாவை தாண்டி இமாம் மாலிக்கினுடைய பிற நிறைய நூல்கள் இருக்கிறது. அதில் மிக முக்கியமான ஒரு 7 நூல்கள் இருக்கிறது. அதே போல் முவத்தாவினுடைய விரிவுரை நூல்கள் இருக்கின்றது. அத்தம்ஹீத் போன்ற நூல்கள் இருக்கிறது. இமாம் மாலிக்கினுடைய அக்கீதா கோட்பாடு, இமாம் மாலிக் நபி வழி நடக்கக்கூடிய அக்கீதாவாதி என்பதை அவரது கூற்றுக்கள், மார்க்க தீர்ப்புகள் தெளிவான ஒரு விஷயத்தை விளக்குகின்றது. அவர்கள் ஒரு சலஃபியாக இருந்தார்கள். அல்லாஹ் அர்ஷின் மீது இருக்கின்றான், அவன் எப்படி இருக்கின்றான் என கேட்கப்பட்ட போது இமாம் அவர்கள் சொன்னார்கள், எப்படி என்ற முறை அறியப்படவில்லை. அதனை கொண்டு ஈமான் கொள்வது கடமை. இஸ்திவா அர்ஷின் மீது நிலைத்திருத்தல் என்பது அரபியில் பொருள் அறியப்பட்டது. அது பற்றி கேள்வி கேட்பது பிதஅத்தாகும். உன்னை நான் பிதஅத்வாதியாக எண்ணுகின்றேன் என கூறி அவரை சபையிலிருந்து வெளியேற்றுமாறு பணிக்கவே அவர் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டார். நிறைய இடங்களில் நாம் கேட்டிருப்போம். இமாம் மாலிக் ரஹமுல்லாவுடைய சபையில் ஒருவர் வந்து அல்லாஹ் எங்கே இருக்கிறான் என்று கேட்கிறார்கள். அப்போது அந்த பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனையாக பார்க்கப்பட்டது அந்த நேரத்தில். சரிங்களா? அல்லாஹ் அர்ஷில் இருக்கிறானா, அர்ஷுக்கு மேலே இருக்கிறானா, அர்ஷ் அல்லாஹை விட அதான் அப்படிதான் மக்கள் குழம்பி இருந்தார்கள். அல்லாஹ் அதை சொல்ல வேண்டாம் என்று நினைக்கின்றேன். அப்போ அப்படி மக்கள் குழம்பி இருந்தக்கூடிய நேரத்தில் இப்படி ஒரு மனிதர் வந்து கேட்கிறார், அல்லாஹ் இங்கே இருக்கிறான், அப்போ அர்ஷுக்கு மேல் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிவிட்டு அவன் எப்படி இருக்கிறான் என்று அவர் கேட்டபோது இமாம் அவர்கள் சொன்னார்கள், அவ எப்படி என்று நாங்கள் அறியவில்லை, அது ஈமான் கொள்வது கடமை, அல்லாஹ் அர்ஷின் மீது நிலைத்திருக்கிறான் என்று சொல்லப்படுகிறது. இப்படி கேள்வி கேட்பது பிதாத், அந்த பிதாத்வாதியை வெளியே போடுங்கள் என்று சொன்னபோது அவர் வெளியேற்றப்பட்டார். சரிங்களா? அப்போ இமாம் தாரகுத்தின் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இமாம் வலீத் இப்னு முஸ்லிமை தொட்டும் அறிவிக்கிறார்கள். இமாம்களான மாலிக், ஜௌரி, அவுசாயி, லைஸ் இப்னு சாத் ஆகியோரிடத்தில் அல்லாஹ்வின் பண்புகளோடு நடந்து கொள்வது பற்றி கேட்கப்பட்ட போது அவை வந்திருப்பதைப் போலவே நம்ப வேண்டும், பொருள் கொண்டு நடத்துங்கள் என அவர்கள் கூறினார்கள் என்று இமாம் தாரகுத்தின் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள். இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவருடைய பிரபல்யமான கூற்றுக்களில் சில. அவங்க சொல்கிறாங்க, நானும் மனிதனே, நானும் தவறு செய்யக்கூடியவன், சரியாகவும் சொல்வேன். எனது கருத்தை நீங்கள் ஆழ்ந்துணர்ந்து அதில் குர்ஆனுக்கும் சுன்னாவிற்கும் உடன்பாடானவைகளை எடுத்துக்கொள்ளுங்கள், குர்ஆனுக்கும் சுன்னாவுக்கும் உடன்படாதவைகளை விட்டுவிடுங்கள் அப்படிங்கிறத சொன்னாங்க. அதே போல் உலகில் உள்ள அனைவரும் அவரது கூற்றுக்கள் எடுக்கப்படுவர். அதாவது உலகில் உள்ள அனைவரும் அவரது கூற்றுக்களை எடுக்கப்படுவர், தவறுக்காக விடப்படுவர், இந்த மண்ணறையில் அடங்கப்பட்டுள்ள இந்த மனிதரை தவிர என்று சொல்லி இமாம் மாலிக் ரஹ்மஹுல்லா அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கபரை காமித்து சொல்வார்கள். இது அவர்கள் வகுப்பெடுப்பது எங்கே? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடங்கப்பட்டிருக்கக்கூடிய இடத்திற்கு பக்கத்தில், அதாவது மஸ்ஜித் நபவியிலேயே தான் வைத்து அவர்கள் கல்வியை கற்றுக் கொடுப்பார்கள். அப்போ என்ன சொல்லுவாங்க? உலகில் உள்ள அனைவரும் அவரது கூற்று எடுக்கப்படுவர், தவறுக்காக விடப்படுவர், இந்த மண்ணறையில் அடக்கப்பட்டுள்ள இந்த இறை தூதரை தவிர என்பதாக சொல்வார்கள். இது ஒரு பிரபல்யமான ஒரு கூற்று. சூஃபிகள் பற்றிய இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவருடைய கூற்று என்ன? சூஃபிகள் நடவடிக்கை பற்றி எடுத்து கூறி அவர்கள் தொடர்பாக வினவப்பட்ட போது வாய்விட்டு சிரித்தது ஏன் என்ற விவரம் பின்வருமாறு கூறப்படுகிறது. அதாவது இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹ் அவர்களின் 30 சுற்றம் வருடகால கல்வி போதனையில் ஒரே ஒரு தடவை மாத்திரம்தான் வாய் விட்டு சிரித்தார்களாம். 30 சொச்சம் வருட காலத்தில். இமாம் மாலிக்கின் அதிசிரேஷ்ட மாணவரான இமாம் அப்துல்லா இப்னு யூசுப் ரஹிமஹுல்லா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், நான் அனஸ் இப்னு மாலிக்கின் மஜ்லிஸில் இருந்து கொண்டிருந்தோம். அப்போது ஈராக் அல்லது யமன் பிரதேச கிராம மனிதர்களில் ஒருவர் அபு அப்துல்லா என்று சொன்னால் இமாம் மாலிக், இமாம் அவர்களே, எங்கள் பிரதேசத்தில் ஒரு கூட்டம் இருக்கிறார்கள், அவர்களுக்கு சூஃபியாக்கள் என்று கூறப்படும். அவர்கள் நன்றாக என்ன செய்வாங்க, உண்ணுவார்கள், சாப்பிடுவார்கள். சாப்பிட்டு முடித்ததும் பாட ஆரம்பித்து விடுவார்கள். பின்னர் எழுந்து நாட்டியம் ஆடுவார்கள் என்று கூறினார். அதற்கு இமாம் மாலிக் அவர்கள், அவர்கள் என்ன பைத்தியக்காரர்களா என கேட்க அவர்கள் இல்லை என்று சொன்னார்கள். அவர்கள் சிறுவர்களா அப்படி என்று கேட்க அவர்கள் இல்லை, அவர்கள் புத்தி உள்ள பெரிய மனிதர்கள் என்று சொன்னார்கள். இதனை கேட்ட இமாம் அவர்கள், இஸ்லாமிய சமூகத்தில் ஒருவர் கூட இவ்வாறு செய்தது பற்றி நான் கேள்விப்பட்டதே இல்லை என்று கூறியதும், தொடர்ந்து அந்த மனிதர், அது மட்டுமின்றி அவர்கள் நன்றாக சாப்பிடுவார்கள், பின்னர் எழுந்து அவர்களில் ஒருவர் மற்றவரின் கன்னத்தில் மற்றும் சிலர் சிலரின் தலையிலும் அடித்து கூத்து கும்மாளம் போடுவார்கள் என்றதும் இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்கள் வாய்விட்டு சிரித்துவிட்டு மஜ்லிஸிலிருந்து வெளியேறி தமது வீட்டுக்குள் நுழைந்து விட்டார்கள். இதனை அவதானித்த இமாம் மாலிக்கினுடைய பிரத்யேக மாணவர்கள், 30 சுற்றம் ஆண்டுகளாக நமது இமாம் அவர்களை அவர்களுடைய மஜ்லிஸிலிருந்து எழுப்பி விட்டீரே, இன்றுதான் அவர்கள் இவ்வாறு சிரிக்க கண்டோம் என்று ஆதங்கமாக பேசிக்கொண்டார்கள். சுப்ஹானல்லாஹ். முடிவுரை. இறை தூதருக்கு அருளப்பட்ட குர்ஆன், ஹதீஸ் ஆகிய வஹீனை நபித்தோழர்கள் ஏடுகளில் எழுதி மனனமிட்டு அவற்றை பிறருக்கு போதித்ததை போன்று சிறந்த அந்த நூற்றாண்டில் வாழ்ந்த தாபியன்கள், தபா தாபியன்கள் மற்றும் அவருடைய வழி நடந்த அறிஞர் பெருமக்கள் என்போர் வஹியை மனனமிட்டு எழுதி பாதுகாப்பதில் கவனம் செலுத்தியது போன்று நூல்களாகவும் தொகுத்து அவற்றை மாணவர்களுக்கு பாடமாக போதிப்பதன் மூலமும் பாதுகாத்து வந்திருக்கிறார்கள். அந்த வரிசையில் இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய முவத்தா கிரந்தமும் ஹதீஸ் துறையில் மாத்திரமல்லாது ஃபிக்ஹ் துறையிலும் ஒரு முன்னோடி நூல் என்பது அக்கால அறிஞர்களின் ஏகோபித்த ஒரு இஜ்மாவாக, ஒரு கருத்தாக இருக்கிறது, ஒரு முடிவாக இருக்கிறது. சமகாலத்தில் வாழ்கின்ற நாம் இமாம்கள் பற்றிய தேவையற்ற விமர்சனங்களை எல்லாம் விட்டுவிட்டு நமது சலஃப்கள், முன்னோர்களுடைய அறிவு பயணங்கள், ஹதீஸ் தொகுப்பு முயற்சிகள், பாட போதனைகள், சட்டங்களை அகழ்ந்தெடுக்கும் விதிமுறைகள் என்பன பற்றி நாம் கவனம் செலுத்துவதோடு தரம் தாழ்த்தி அவர்களை விமர்சிப்பதை விடுத்து அவர்கள் சென்ற குர்ஆன் சுன்னா வழியில் நாமும் சென்று மக்களையும் வழிநடத்த வேண்டும். விமர்சிப்பவர்களை விட்டு நாம் ஒதுங்கி இருக்க வேண்டும். அதற்காக இஸ்லாமிய ஷரீஆ வேண்டியிருக்கும் அறிவு பகுதிகளை துறை போக கற்று நமது முன்னோர்களான நபித்தோழர்கள் மற்றும் இமாம்களை போன்று பிறருக்கு பயனுள்ள அறிவை போதிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மளை நம் அனைவரையும் மரணிக்கச் செய்வானாக. அதற்கு அப்படி மரணிப்பதற்கு நாம் முயற்சி செய்வோமாக.
அல்லாஹ் நமக்கு அப்படி ஒரு பாக்கியத்தை தரட்டும். யா அல்லாஹ், எங்களுக்கு, எங்களுடைய குழந்தைகளுக்கும், எங்களுக்கு குடும்பத்தார்களுக்கும், எங்களுடைய நண்பர்களுக்கும், எங்களுடைய உறவினர்களுக்கும், இறை விசுவாசத்தோடு எங்களை முந்தி சென்றுவிட்ட எங்கள் முன்னோர்களுக்கும் உமது விசாலமான மன்னிப்பை தந்தருள்வாயாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ். அகூலு கோலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ் லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.